ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் எட்டு. ந சிஷ்யான் அனுபத்னீத கிரந்தான் ந ஏவ அப்யசேத் பகூன் ந வியாக்யாம் உபயுஞ்சீத நாரம்பான் ஆரபேத் க்வசித். ஒன் பை வேர்ட் மீனிங். ந கூடாது, சிஷ்யான் சீடர்களை, அனுபத்னீத பௌதிக நன்மைக்காக தூண்ட வேண்டும், கிரந்தான் தேவையற்ற இலக்கியங்களை, ந கூடாது, ஏவ நிச்சயமாக, அப்யசேத் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும், பகூன் பல, ந அல்லது வியாக்கியாம் சொற்பொழிவுகளை, உபயுஞ்சீத ஜீவன உபயோ ஜீவனத்திற்காக செய்ய வேண்டும், ந அல்லது ஆரம்பான் தேவையற்ற செல்வங்களை, ஆராபேத் அதிகரிக்க முயற்சி செய்ய வேண்டும், குவச்சித் எந்த சமயத்திலும். டிரான்ஸ்லேஷன். ஒரு சந்நியாசி பல சீடர்களை திரட்டுவதற்காக பௌதீக நன்மைகளின் கவர்ச்சிகளை பற்றி தன் உரையில் எடுத்துக்கூறக்கூடாது. தேவையில்லாமல் பல புத்தகங்களையும் அவர் படிக்கக்கூடாது. அவர் ஜீவனத்திற்காக மட்டுமே சொற்பொழிவுகளை நிகழ்த்தவும் கூடாது. அவர் அனாவசியமாக பௌதீக செல்வங்களை அதிகரிக்கவும் முயற்சி செய்யக்கூடாது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பெயரளவே ஆன சுவாமிகளும் யோகிகளும் பொதுவாக பௌதீக நன்மைகளால் வசியப்படுத்தி சீடர்களை திரட்டுகிறார்கள். நோய்களை குணப்படுத்துவதாக வாக்களித்தும் பௌதீக செல்வத்தை அதிகரிப்பதாக வாழ் வாக்களித்தும் சீடர்களை கவரும் பெயரளவே ஆன சுவாமிகள் பலர் உள்ளனர். ஒரு சந்நியாசி இத்தகைய பௌதீக கவர்ச்சிகளின் மூலமாக சீடர்களை பெருக்குவதற்கு சாஸ்திரத்தில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. சில சமயங்களில் சந்நியாசிகள் அனாவசியமாக பல ஆலயங்களையும் மடங்களையும் கட்டுவதன் மூலமாக பௌதீக செல்வத்தை அனுபவிக்கின்றனர். ஆனால் உண்மையில் இத்தகைய முயற்சிகளை தவிர்த்துவிட வேண்டும். ஆன்மீக உணர்வை அல்லது கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் செய்வதற்காகவே ஆலயங்களும் மடங்களும் கட்டப்பட வேண்டும். பௌதீக நோக்கங்களுக்காகவோ ஆன்மீக நோக்கங்களுக்காகவோ மனிதர்களுக்கு இலவச விடுதிகளை அளிப்பதற்கு அல்ல. தகுதியற்ற சங்கங்களை சேர்ந்த பித்தர்களுக்கு ஆலயங்களிலும் மடங்களிலும் தங்குவதற்கு கண்டிப்பாக இடம் கொடுக்க கூடாது. குறைந்தபட்சம் தீய உடலுறவு கொள்ளாமை, மது அருந்தாமை, மாமிசம் உண்ணாமை மற்றும் சூதாடாமை ஆகிய எமது இயக்கத்தின் நெறிமுறைகளையாவது பின்பற்ற சம்மதிக்கும் அனைவரையும் கிருஷ்ண பக்தி இயக்கம் வரவேற்கிறது. விலக்கித் தள்ளப்பட்ட தேவையில்லாத சோம்பேறிகளின் கூட்டங்களை ஆலயங்களிலும் மடங்களிலும் கண்டிப்பாக அனுமதிக்க கூடாது. கிருஷ்ண உணர்வில் முன்னேறுவதில் ஆர்வமுள்ள பக்தர்களுக்கு மட்டுமே ஆலயங்களிலும் மடங்களிலும் இடமளிக்க வேண்டும். ஸ்ரீ விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் ஆரம்பான் என்ற சொல்லை ஆலயங்களும் மடங்களும் கட்டும் முயற்சி என்றும் பொருள்படும்படி விவரிக்கிறார். சந்நியாசியின் முதல் கடமை கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் செய்வதாகும். ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருளால் வசதிகள் கிடைக்குமானால் கிருஷ்ண உணர்வில் முன்னேறுவதில் உறுதி கொண்டுள்ள மாணவர்களுக்கு புகலிடமளிப்பதற்காக ஆலயங்களையும் மடங்களையும் அவர் கட்டலாம். இல்லையென்றால் இத்தகைய ஆலயங்களுக்கும் மடங்களுக்கும் அவசியம் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.